வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா தொடர்ந்து நம்மளுடைய அந்த நம்பர் 1 பொசிஷனை வந்து தக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இங்கிலாந்து 10வது இடத்துக்கு வந்து போகலை. ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து கடைசி இடம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஸ்ரீலங்கா தான் இப்போதைக்கு 10வது இடத்துல இருக்காங்க. அவங்க இன்னும் பாயிண்ட்ஸ் கணக்காக ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. 2 டெஸ்ட்டில் ஆடி 2லையும் தோற்றுருக்காங்க. அதனால் வந்து இப்போதைக்கு அவங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து 0வில் தான் வந்து இருக்குது. இன்னொரு புறம் இங்கிலாந்து வந்து தொடர்ந்து 4 தோல்வி, இதனால் வந்து மரண அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். 17.5% மட்டும்தான் இங்கிலாந்து வந்து வச்சுருக்காங்க. இப்போதைக்கு வந்து 9வது இடத்துல வந்து இருக்காங்க. இந்த இந்தியா தொடர் அப்படிங்கிறது இங்கிலாந்து அணியினுடைய அந்த ஃபைனல் போகணுங்கிற கனவை டோட்டலாக வந்து தகர்த்துருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க. 68% கிட்ட வந்து இந்தியா வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய டீம் வந்து 60 தான் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் வந்து அந்த முதலிடத்தை இந்தியா வந்து ரொம்ப தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் இது இதோட முடிய போகிறது வந்து கிடையாது. இப்போ ஐபிஎல்லாம் முடிஞ்சு T20 world கப்லாம் முடிஞ்சு அடுத்தடுத்த தொடர்கள்லையும் வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து அந்த முதல் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். நன்றி.